அதாவது குர்ஆனுடைய ஒரு வசனத்தையும் அது தொடர்பான சில ஹதீசுகளையும் அடிப்படையாக வைத்து ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அந்த குர்ஆனுடைய வசனத்துல என்ன இருக்குன்னு கேட்டா, உஹில்லலக்கும் குலு வஷ்ரபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள். அவர் சொன்ன வசனத்துல என்ன இருக்குன்னு கேட்டா, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள் இரவுல எது வரைக்கும் கேட்டா, ஹத்தா யதபய்யன லக்குமுல் கைத்துல் அபியலு மினல் கைத்தில் அஸ்வதி, கருப்பு கயிறில் இருந்து வெள்ளை கயிறு தெளிவாக தெரியும் வரைக்கும் உண்ணுங்கள் பருகுங்கள். கருப்பு கயிற்றுல இருந்து வெள்ளை கயிறு தெரிகிற வரைக்கும் என்ன செய்யுங்க, நீங்க சாப்பிடுங்க பருகுங்க. அந்த தெரிஞ்சிருச்சுன்னா சின்ன விட்டுருங்க அப்படின்னு வசனம் இறங்குது. இந்த வசனம் இறங்கின உடனே சஹாபாக்கள்ல சில ஆளுக்கு என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, விளங்க அர்த்தம், கருப்பு கயிறுல இருந்து வெள்ளை கயிறு தெளிவா இருந்தா என்ன, ஒண்ணு விளங்காம கருப்பு கயிறு ஒண்ணு வெள்ளை கயிறு ஒண்ணு ஒண்ணு தலைமாட்டு கீழே வச்சுக்கிடுவாங்க. தலையணை கீழே எடுத்து வச்சுக்கிட்டு எடுத்து எடுத்து பார்ப்பாங்க, கருப்பு கயிறு வெள்ளை கயிறு தெரியுதா? இருட்டுல தெரியாதுல்ல, இது கருப்பு கயிறு வெள்ளை கயிறு தெரியாது, இருட்டுல தெரியாது, வச்சுக்கிறாங்க. நல்ல வெளிச்சம் வந்தா என்ன செய்யும், ஓ இது கருப்பு கயிறு இது வெள்ளை கயிறுன்னு தெரியும் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கொண்டு சில சகாபாக்கள் வந்து நடந்தார்கள். உடனே எல்லாம் என்ன பண்ணிட்டா தெரியுமா, இந்த வசனத்தைய இன்னொரு வார்த்தையை சொல்ல சொல்ல சேர்த்து, ஓ இப்படி விளங்குறாங்க, இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு எல்லாம் என்ன பண்ணிட்டா, அந்த வசனத்துக்கு ஒரு கரெக்ஷனை போட்டு இன்னொரு வார்த்தையை சேர்த்து மறுபடியும் எல்லாம் என்ன செய்யறான், அந்த மக்கள் வழங்குவதற்காக அனுப்புறான். அது என்ன வாசகம், மினல் ஃபஜ்ர் வரும். ஹத்தா எத்தபையன லக்குமுல் ஹைத்துல் அபியவு மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ரி. வெள்ளை கயிறுன்னு சொன்னால் ஃபஜ்ருன்னு அர்த்தம், கருப்பு கயிறுன்னா ராத்திரின்னு அர்த்தம். அதாவது வெள்ளை கயிறுங்கிற கயிறை சொல்லி இருக்கா அல்ல சொல்ல சொன்னது இல்ல. வெள்ளை கயிறு என்று சொல்வது வந்து பகல் வெள்ளையா இருக்குமா இல்லையா, வெளிச்சமா இருக்கும், இரவு வந்து கருப்பா தான் இருக்கும். அது அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இரவில் இருந்து ஃபஜ்ர் வர்ற வரைக்கும், ஃபஜ்ருங்கிற அந்த நேரம் வந்து விட்டது என்றால் நீங்க சாப்பிடுறது குடிக்கிறது நினைக்கிறீங்க, நிப்பாட்டிக்கிறீங்க. அப்ப சஹருடைய நேரம் எதுன்னு கேட்டா, இரவுல இஷாவுல இருந்து நீங்க ஆரம்பிச்சு சாப்பிட ஆரம்பிச்சத சாப்பிட்டுட்டே இருக்கலாம். 12க்கு சாப்பிடலாம், 12:30க்கு சாப்பிடலாம், 1க்கு சாப்பிடலாம், 1:30க்கு சாப்பிடலாம், 2க்கு சாப்பிடலாம், 3க்கு சாப்பிடலாம், 4க்கு சாப்பிடலாம், எது வரைக்கும் சாப்பிடலாம், ஃபஜ்ருக்கு 10 வர்ற வரைக்கும் சாப்பிடலாம். ஃபஜ்ருடைய நேரம் இருக்கு பாருங்க. ஃபஜ்ருடைய நேரம்னா கிழக்கு வெளுக்கிற வரைக்கும். அடிவானத்துல கிழக்கு திசையில பார்த்தீர்கள் சொன்னா கிழக்கு திசையில மட்டும் அப்படி வெள்ளை அடிவானம் இருக்கும். அது எப்ப வெள்ளை வந்துருச்சு, சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே அதனுடைய வெள்ளை முதல்ல வந்துடும், அதுக்கப்புறம் சூரியன் வரும். கிழக்கு மட்டும் அப்படி இருக்கும், வடக்கு கிழக்கு மேற்கு அப்படி இருக்காது. ஒரு உயரமான ஒரு மாடியில ஏறிக்கொண்டு ஒரு 4:30 மணி 4:45 5 மணிக்கு கவனிச்சுட்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த நாலு பக்கம் சுத்தி பார்க்கணும். இந்த பக்கம் கருப்பாவே இருக்கும், இந்த பக்கம் கருப்பா இருக்கும், இந்த பக்கம் கருப்பா இருக்கும். எந்த பக்கம் கிழக்கா இருக்குதோ அந்த கிழக்கு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த சுபுக்கு அந்த சூரியன் உதிக்கிறதுக்கு ஒரு 80 நிமிஷத்துக்கு முன்னாடி சூரியன் உதிப்பதற்கு சரியாக ஒரு 80 நிமிஷத்துக்கு முன்னாடி அப்படியே அடிவானத்தில் அப்படியே வெள்ளையா இருக்கும். அப்படியே வெள்ளை கூடி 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 சூரியன் வெளிச்சம் நல்லா வந்து அப்புறம் சூரியன் வர ஆரம்பிச்சிடும். அந்த வெள்ளை வர்ற வரைக்கும் சுபு. அடிவானத்துல வெள்ளை வந்துருச்சுன்னு சொன்னா என்னவாச்சு? சுபுகு வந்துருச்சு. சுபுகு வந்துட்டா சாப்பிடக்கூடாது. ஃபஜ்ர் தான் அதுல கணக்குன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த ஹதீஸ்ல அவர் சொல்லக்கூடிய ஹதீஸ்ல அதான் சொல்லப்படுது. வெள்ளை கயிறு கருப்பு கயிறு என்பது கைத்தை குறிக்கிறது இல்ல. வெள்ளை கயிறு என்பது வந்து ஃபஜ்ரை குறிக்கிறது. கருப்பு கயிறு என்பது இரவை குறிக்கிறது. இரவில இருந்து முடிஞ்சு ஃபஜ்ர் வர்ற வரைக்கும், வெளிச்சம் வர்ற வரைக்கும், வைகறை பொழுது விடிகிற வரைக்கும் நீங்க உண்ணுங்கள் பருகுங்கள். அதான் அதுக்கு அர்த்தம். அதுதான் அவர் கேட்கிற அந்த ஹதீஸ்ல அந்த அந்த இந்த சம்பவம் தான் அந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அதான் அவர் கேள்வி.